துபாயில் டிக்டாக் புள்ளிங்கோ குழுவினர் சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாம். துபாய் தமிழ் புள்ளிங்கோ என்ற டிக்டாக் குழுமத்தின் தமிழ் இளைஞர்கள் சார்பில் துபாய் சுகாதார மையம் ஆதரவோடு நடந்த இரத்த தான முகாம் துபாய் கராமா பகுதியில் லூலு மார்ட் பின்புறம் உள்ள கார் பார்க்கிங்கில் சிறப்பாக நடைபெற்றது. புனித ரமலான் மாதத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாம் இரவு எட்டு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். துபாய் புள்ளிங்கோ நடத்திய இந்த இரத்த தான நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ் வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கேவிஎல், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் மற்றும் வணக்கம் பாரதம் வார இதழ் வளைகுடா முதன்மை நிருபர் நஜீம் மரிக்கா, கேன்வே மிஜிஸ்ட்ரேட் சிஇஓ ராஜேஸ்வரி, ரெஸ்கேர் ஹோம் ஹெல்த் கேர் நிறுவனர் ரம்ஜத், எல்லா தமிழ் ராவு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தமிழக குரல் நாளிதழின் தமிழகத்தின் நம்பிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருது பெற்ற ராஜேஸ்வரி மதிவண்ணன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார். துபாய் புள்ளிங்கோ அமைப்பின் நிறுவனர் ஷா நவாஸ் தலைமையில் புள்ளிங்கோ ஜனனி, சமீர், ஸ்ரீ ரிச்சர்ட், சல்வா மகஷும், ஹிபுரஹிம், நியாஸ்தீன், தௌபிக் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். அந்நிகழ்ச்சியில் பங்கேற்று இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த இரத்த தான முகாமிற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய துபாய் சுகாதார மையத்திற்கும் துபாய் அரசுக்கும் மற்றும் சமூக ஊடகங்களுக்கும் துபாய் புள்ளிங்கோ குழுவினர் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.